கேரளாவில் பிறந்து இருபத்தி மூன்று நாட்களே ஆன குழந்தையை பெற்றோர்களே மருத்துவமனையில் விட்டுவிட்டு எஸ்கேப் ஆன சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவர்கள் எதற்காக அப்படி செய்தார்கள் என்பதை பார்க்கலாம் இந்த தொகுப்பில். ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த மங்களேஸ்வர் மற்றும் ரஞ்சிதா தம்பதியினர் கோட்டயத்தில் உள்ள ஒரு மீன் பண்ணையில் வேலை செய்து வந்துள்ளனர். கடந்த ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதி பிரசவத்திற்காக வீடு திரும்பும் வழியில் ரஞ்சிதா ரயிலில் அசௌகரியமாக உணர்ந்துள்ளார். அதனால் அவரை மங்களேஸ்வர் எர்ணாகுளம் பொது மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார். அங்கு அவருக்கு அழகான பெண் குழந்தை பிறந்துள்ளது. ஆனால் பிறந்த குழந்தைக்கு சில மருத்துவ சிகிச்சைகள் தேவைப்பட்ட நிலையில் அந்த குழந்தையை மருத்துவர்கள் அருகிலிருந்த லூர்து மருத்துவமனையில் ஐசியு பிரிவுக்கு மாற்றியுள்ளனர். மனைவி ரஞ்சிதாவோ பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். மங்களேஸ்வர் மனைவியையும் குழந்தையையும் மாறி மாறி பார்த்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் ரஞ்சிதாவின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் குழந்தை தொடர்ந்து ஐசியூவில் இருந்து வந்துள்ளது. குழந்தைக்கு மருத்துவம் பார்க்க கையில் பணம் இல்லாததாலோ அல்லது பெண் குழந்தை என்பதாலோ பெற்றோர்கள் இருவரும் குழந்தையை பிறந்த குழந்தை என்றும் பாராமல் அங்கேயே விட்டுவிட்டு செல்ல நினைத்துள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த முப்பத்தோராம் தேதி ரஞ்சிதாவும் மங்களேஸ்வரும் யாரிடமும் தகவல் தெரிவிக்காமல் பிறந்த குழந்தையை அப்படியே விட்டுவிட்டு தனது சொந்த ஊருக்கு திரும்பியுள்ளனர். தாய்ப்பால் கொடுக்க அம்மா இல்லாததாலும் அன்பும் அரவணைப்பும் கொடுக்க அப்பா இல்லாததாலும் பிறந்த குழந்தை அனாதையாக லூர்து மருத்துவமனையில் இருந்துள்ளது. இதனை கண்ட மருத்துவர்கள் மங்களேஸ்வர் ரஞ்சிதாவை செல்போனில் தொடர்பு கொண்டுள்ளனர். ஆனால் தம்பதியினர் ஜார்க்கண்ட் திரும்பிவிட்டதாக மருத்துவர்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்பியுள்ளனர். இதை கண்டு அதிர்ச்சியடைந்த மருத்துவர்கள் குழந்தைக்கு இன்னும் ஒரு மாத காலம் சிகிச்சை தேவைப்படுகிறது என்றும் தற்போது குழந்தை நலமுடன் இருப்பதாகவும் தெரிவித்தனர். மேலும் குழந்தைக்கு ரஞ்சிதாவின் குழந்தை என்று பெயரிட்ட மருத்துவர்கள் குழந்தையை தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். குழந்தை நலமானதும் கண்டிப்பாக பெற்றோர்கள் குழந்தையை தேடி வருவார்கள் என்று நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். பெற்றோர்கள் குழந்தையை தேடி வருவார்களா இல்லையா என்பதே தெரியாத நிலையில் அந்த குழந்தையின் எதிர்காலமே தற்போது கேள்விக்குறியாகியுள்ளது.